நீக்கிய குஹனே குமரவேலே, திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. நடுநாயக மூர்த்தியாய் அங்காரகனாய் அஷ்ட கிரகங்களும் உனை தொழவே, நலம் தரும் நவக்கிரகங்களும் உனை வலம் வர தரும் வரமே. செவ்வாய் தோஷம் நீங்க சென்னிமலையும் அங்காரகன் பரிகார ஸ்தலமே. திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. மன்னனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய முதல்வனே முருகனே, 16 திருமூர்த்தங்களின் சாநித்தியமும் சென்னிமலையிலே. வையகமும் வானகமும் வளர்ந்தோங்கிய மாமலையே, திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. கார்த்திகை பெண்கள் பாலூட்ட வளர்ந்தவனே கார்த்திகேயனே, முருகனாய் வந்துதித்த மோகனமே சக்திவேலனே, சூரர்குலம் வேரறுக்கத் தோன்றிய குலவிளக்கே, திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. மனம் உருக்கும் கந்த சஷ்டி கவசம் அரங்கேற்றிய ஸ்தலமே, கணப்பொழுதில் காத்திட வந்திடும் கருணை வடிவான குஹனே, மனம் உருக்கும் கந்த சஷ்டி கவசம் அரங்கேற்றிய ஸ்தலமே, கணப்பொழுதில் காத்திட வந்திடும் கருணை வடிவான குஹனே, தினமுனை பணிந்து திருவருள் பெற பணிந்தோம் பாதமே, திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. குருமுனிக்கருள் செய்த குமர குருபரனே குஹனே ஷண்முகனே, வருமடியார்க்கும் அருளும் குஞ்சரி வள்ளி மணவாளனே, புண்ணாக்கு சித்தர்க்கு முக்தி தந்த சென்னிமலை ஆண்டவனே, திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. எல்லையில்லா அழகு மிகும் அருணாச்சலன் மைந்தனே, கருணையே வடிவமாய் காட்சி தந்திடும் சரவணபவனே, அமிர்தவல்லி சுந்தரவல்லி போற்றிடும் மால்மருகனே, திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. கிருதாயுகத்தில் மாலவன் பூஜித்த கனககிரியே சென்னிமலை, திரேதாயுகத்தில் திருமகள் போற்றிய மகுடகிரியே சென்னிமலை, துவாபரயுகத்தில் துர்க்கை வணங்கிய புஷ்பகிரியே சென்னிமலை, திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. கலியுகத்தில் தேவேந்திரன் பூஜித்த சிரகிரியே சென்னிமலை, ஞானப்பழம் வேண்டி ஞானம் சுற்றியவனுக்கு நிவேத்தியம் அதிகாலை, சனகாதி முனிவரெல்லாம் சந்ததமும் போற்றிடும் ஷண்முகனே, திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. சிவனார் மனம் குளிர உபதேசம் செய்த சிங்காரவேலனே, தித்திக்கும்.